வணக்கம் நண்பர்களே. அமைச்சர் துரைமுருகன் சீமானை குறித்து ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார், மண்ணாந்தை. பெரியாரை எதிர்த்து பேசுபவர்கள் மண்ணாந்தை, அறிவு புலமில்லாதவர்கள், சிந்திக்க தவறியவர்கள். பெரியாருடைய பெரியார் சொன்னதையும் சொல்லாததையும் சேர்த்தே கூறி குழப்ப விரும்புகிறார்கள், அவர்களுக்கு எந்த சிந்தனை புலமும் இல்லை என்று அமைச்சர் துரைமுருகன் கூறுகிறார். அவரை பற்றி ஒரு சிறிய விளக்கமான வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். சரி, அவர் என்ன துரைமுருகன் என்ன கூறுகிறார் என்றால், கூற வருகிறார் என்றால், சீமான் அவர்கள் பெரியார் யார், பெரியார் ஐயா வஉசியா அல்ல ஈவே ராமசாமி ஐயாவா என்று இரு கேள்விகளை முன்வைத்து அதற்கான விளக்கங்களை தருகிறார். இதில் அவருடைய சிந்தனைகளை குறித்தெல்லாம் அவர் பெரிதாக ஒன்றும் அலட்டிக் கொள்ளவில்லை. காரணம், அவருடைய சிந்தனை களம் யார்? ஐயா ராம ஈவே ராமசாமி ஐயாவுடைய சிந்தனை களம் என்பது முற்றிலும் வேறு, சித்தாந்தம் வேறு. அவர் இந்திய சு சுதந்திர போராட்டத்திற்கு எதிரானவர் என்பதை துரைமுருகன் அறிவாரா? அரசியல் சாசனப்படி பதவியேற்றுக் கொண்ட துரைமுருகன் இந்திய சுதந்திர போராட்டத்தை எதிர்த்து சித்தாந்தத்தை கொண்ட கருத்துக்களை கொண்ட ஈவே ராமசாமி ஐயாவை ஏற்றுக்கொள்கிறாரா என்றால் அவர்தான் சட்டத்தை மீறுகிறார் என்று அர்த்தம். இரண்டாவதாக, இவரை போன்றவர்கள் இன்னும் எத்தனை நாளைக்குத்தான் பெரியார் என்ற கவசத்தோடு வாழ்ந்து கொள்வீர்கள்? அதை விமர்சித்தவர்களை மண்ணாந்தை என்று தரக்குறைவாக பேசுவது எப்படி சரியாக இருக்கும்? கட்டுப்பாடற்ற பேச்சுக்களை பேசுபவர் சீமான் அவர்கள். அதை ஏற்கனவே என்னுடைய வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கட்டுப்பாட்டுடன் பேசுபவர்கள். ஒரு அரசியல் கட்சி, ஒரு சட்டம், சட்டபூர்வமான ஆட்சி நடக்கிற, அரசியல் நிர்ணய சட்டங்களை கொண்டு ஆட்சி நடக்கிற ஒரு ஒரு நாட்டில் அமைச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் இது போன்ற ஒரு தரம் தாழ்ந்த சொற்களை பயன்படுத்துவது என்பது உங்களுடைய உண்மையான குணங்களை வெளிப்படுத்துகிறது. நீங்கள் பயன்படுத்தும் சொற்களில் கவனம் தேவை. நீங்கள் நன்றாக பாருங்கள். கருத்துக்களில் வேண்டுமானால் நீங்கள் சீமானவர்களோடு முரண்படலாம். ஆனால் அவர் சொல்ல அவர் பயன்படுத்தும் சொற்களில் ஒன்றும் தரம் குறைவு இருக்காது. ஆவேசமாக பேசுவார். அந்த ஆவேசமாக பேசுவதில் சில சமயங்கள் ஒரு தரம் இறங்கி வருவார். ஆனால் இது போன்று இறங்கி வர மாட்டார். இது திமுகவினுடைய வழக்கமான ஒரு பாணி. மிக மிக தரம் தாழ்ந்த சொற்களை ப சொற்களை பயன்படுத்துவதன் மூலம் அல்லது சட்டம் தன் கடமையை செய்து பயமுறுத்துவதன் மூலமாக கருத்து சுதந்திரத்தை கழுத்தை நெரிப்பதாக மற்றவர்களை கூறுகிறீர்கள். நீங்கள் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் துரைமுருகன் போன்றவர்கள் எல்லாம் வயதில் மூத்தவர், நீ நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர். ஆனால் எல்லோருக்கும் இப்படி ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு விசினிட்டி, ஒரு ஒரு அவங்களை சுற்றி ஒரு வட்டம் இருக்குது. என்ன, நீண்ட காலம் அரசியல் இருந்தவர்கள், பெரிய பழுத்த அரசியல்வாதி, என்னத்த பழுத்த அரசியல்வாதி, நீண்ட காலம் எந்த கொள்கையும் இல்லாமல் எந்த சித்தாந்தமும் இல்லாமல் என்றோ வாழ்ந்து அந்த காலகட்டத்தில் தன்னுடைய கருத்துக்களை சொல்லி வாழ்ந்த ஒருவரையே பிடித்து கொண்டு ஓடுபவர்கள் எப்படி சிந்தனை வளம் கொண்டவர்களாக இருப்பார்கள்? சில சொல்லாடல்கள் மூலமாக இவர்கள் தங்களுடைய அடையாளத்தை மீண்டும் மீண்டும் பதிவு செய்து கொண்டே இருப்பதுதான் இவர்களுடைய நோக்கம். பெரியாருடைய கொள்கைகளை உயர்த்தி பிடிப்பதோ அல்லது அதை வழிமொழிவதோ இவருடைய நோக்கம் அல்ல.
இன்னும் சொல்லப்போனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய அண்ணாவையே பெரியாருக்கு பிடிக்காது, ஈவே ராமசாமி ஐயாவுக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காது என்பதற்கு ஆயிரத்தி விடுதலை அவர் சொல்கிறார், அவருடைய விடுதலை பத்திரிகையில் எழுதினார் பெரியார் அவர்கள் என்று. அவர் அண்ணாவை பற்றி எழுதியவரை துரைமுருகன் அறிவார், அறிந்திருப்பார். அவருடைய வயதுக்கு அவர் அறிந்திருக்க வேண்டும். அதையெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்வாரா? அதை நான் சொல்ல விரும்பவில்லை. அந்த கருத்துக்களை அவர் என்ன விடுதலையில் விடுதலை பத்திரிகையில் பெரியார் அவர்கள் என்ன எழுதினார் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. ஆக துரைமுருகன் போன்றவர்கள் நாகரிகத்தை முதலில் கற்றுக்கொள்ளுங்கள். அவர் கோமாளித்தனமாக பேசுவது, அவர் எப்படி அவர் வயதுக்கு அவர் அப்படி சொல்வது வேண்டுமானால் பொருத்தமில்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த கோமாளி போல் அவர் அபிநயம் செய்வது இதெல்லாம் அவருக்கு இயல்பாகவே உள்ள குணம். அதனால தான் சொன்னேன், முதலில் வார்த்தைகளை நாகரிகமாக பேச துரைமுருகன் போன்றவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தன்னுடைய வீட்டில் நடந்த ரெய்டுக்காக டெல்லிக்கு பறந்தவர் ஏன் நீதிமன்றத்துக்கு செல்லவில்லை? வழி கிடைக்காது. இவர் போன்றவர்கள் ஒரு ஒரு என்றைக்கோ வாழ்ந்த ஒரு ஒருவருடைய கொள்கைகளை தூக்கி பிடித்து கொண்டு அடுத்தவர் கருத்துக்களில் தன் வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருப்பவர் இன்னொருவரை மண்ணாந்தை என்று சொல்வது சரியாகுமா? நீங்களே அதை முடிவு பண்ணிக்கங்க, வாசகர்கள் முடிவு பண்ணிக்கங்க. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.